ஸோ நம்ம சிஎஸ்கே டீம் மேட்சை தோத்ததும் பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஸ் தோனி வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி எழுதிருப்பாருங்க. அதுக்கு நம்ம விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா சரி விடுங்க தல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லியிருப்பாரு. அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி டீம் வந்து 27 ரன் வித்தியாசத்தில் இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபி டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ ஆர் டை மேட்ச் தாங்க சொல்லணும். இந்த மேட்ச் ஜெயிச்சா மட்டும்தான் அவங்க வந்து குவாலிஃபை ஆக முடியும். அதுவே சிஎஸ்கே டீம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் கேன்சல் ஆனால் கூட குவாலிஃபை ஆகிருக்கலாம். ஆனால் இந்த மேட்ச் வந்து ஃபுல்லாகவே நடந்துச்சுங்க. ஃபுல்லாக நடந்துமே நம்ம சிஎஸ்கே டீம் வந்து தோத்துட்டாங்க. அதாவது 201 ரன் அடிச்சாலே போதும் இந்த மேட்சை வந்து சிஎஸ்கே டீம் வந்து ஜெயிக்கலனாலும் குவாலிஃபை ஆகிருக்கலாம். 191 ரன் மட்டும்தான் அடிச்சாங்க. மேட்சும் ஜெயிக்க முடியல, குவாலிஃபையும் ஆக முடியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மோசமான பெர்ஃபார்மன்ஸ் தான் வெளிப்படுத்தினாங்க. ஆர்சிபி டீமோட பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்தவங்க போனவங்க எல்லாம் 40 ரன் கிட்ட அடிச்சுட்டு போனாங்க. அதனால தாங்க அவங்களால 218 ரன் வரைக்கும் அடிக்க முடிஞ்சது. இதுவே நம்ம சிஎஸ்கே டீம்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம ரச்சின் ரவீந்திரா மட்டும் தாங்க 60 ரனுக்கு மேல அடிச்சாரு. மற்றபடி பாத்தீங்கன்னா நம்ம ரவீந்திர ஜடேஜா கடைசியில வந்து ஒரு 40 ரன் அடிப்பாரு. ஒரு ஓவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 17 ரன் தாங்க அடிக்கணும். அதுல ஃபர்ஸ்ட் பாலே நம்ம எம்எஸ் தோனி தூக்கி சிக்ஸ் அடிச்சிருவாரு. ரெண்டாவது பால்ல தூக்கி அடிப்பாரு, அது வந்து விக்கெட் ஆயிரும். அதுக்கு அடுத்து 4 பாலுக்கு வெறும் 11 ரன் மட்டும் தாங்க அடிக்கணும். ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடிச்சாலே இந்த மேட்ச் வந்து முடிஞ்சிருச்சு. ஆனா ஒரு சிக்ஸ் கூட அடிக்க முடியலங்க. வேற யாராச்சும் பவுலர் இருந்தா கூட பரவாயில்லங்க, சிக்ஸ் அடிச்சிருப்பாங்க. நம்ம சர்துல் தாக்கூர் தாங்க ஸ்ட்ரைக்ல இருந்தாரு. ஃபர்ஸ்ட் 2 பாலை பிடிச்சிட்டு ஒரே ஒரு ரன் மட்டும் தான் அடிச்சிருந்தாரு. தெரிஞ்சு போச்சு மேட்ச் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் நம்ம ஜடேஜா ஃபைனல்ல 2 பாலுக்கு 10 ரன் அடிச்சு ஃபைனல்லாம் வின் பண்ணி கொடுத்தாரு. அதே மாதிரி ஏதாச்சும் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா அவராலையும் முடியலங்க. அடிச்சு பார்த்தாரு, பால் பேட்ல கூட படலங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா எஸ்தயால் வந்து செம்மையா பவுலிங் போட்டாருந்தாங்க சொல்லணும். கடைசி ஓவர்ல போட்ட பவுலிங்கோட ஸ்பீட்லாம் பாத்தீங்கன்னா குறைஞ்சது 110க்குள்ள தாங்க போட்டாரு. ஃபர்ஸ்ட் பால் மட்டும் தான் 130 கிட்ட போட்டாரு, அது சிக்ஸ் போச்சு. அடுத்து செகண்ட் பால் 113 கிலோமீட்டர்ல போட்டாருங்க. அந்த பால் தான் நம்ம எம்எஸ் தோனி வந்து அவுட் ஆனாரு. அதுக்கு அடுத்து எல்லா பாலுமே பாத்தீங்கன்னா 110க்குள்ள தாங்க போட்டாரு. அந்த அளவுக்கு சிஎஸ்கே டீம்ல பவுலிங் போறதுக்கு ஆள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா 200 ரன் அடிச்சிருக்க மாட்டாங்க ஆர்சிபி. அதுவும் கடைசி 10 ஓவர்ல 140 ரன் அடிச்சிருக்காங்க. அட்லீஸ்ட் கொஞ்சம் டீசெண்டா பவுலிங் போட்டுனா 200 ரன்னுக்குள்ள மடக்கிருக்கலாம், அந்த மேட்சும் ஜெயிச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாம பிளே ஆஃப்ஸ்க்கும் போயிருக்கலாம். இப்போ பிளே ஆஃப்ஸும் போக முடியல, மேட்சும் ஜெயிக்கல. இது வந்து யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. நம்ம சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே நினைச்சது என்னன்னா ஈஸியா சிஎஸ்கே டீம் வந்து பிளே ஆஃப்ஸ் போயிடுவாங்க, எந்த டீம் கூட மேட்ச் தான் எதிர்பார்த்தாங்க. இந்த மேட்சே ஜெயிக்காம நம்ம சிஎஸ்கே டீம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே அதிர்ச்சி கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மேட்ச் தோத்தது நம்ம எம்எஸ் தோனி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கண் கலங்கி அழுதுருப்பாருங்க. நம்ம விராட் கோலி வந்து பாத்தீங்கன்னா ஓடி வந்து நம்ம எம்எஸ் தோனி வந்து பாத்தீங்கன்னா பரவாயில்ல தல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்லுவாருங்க. நான் ஒரு சிஎஸ்கே ஃபேனா சொல்றேன், சிஎஸ்கே கப் அடிக்க கூட எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா ஆர்சிபி டீம் வந்து கண்டிப்பா கப் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான்ப்பா நான் எதிர்பார்க்கறேன். சரி ஓகே, உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம நீங்களே கமெண்ட்ஸ்ல சொல்லிருங்க.